Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம ராகினி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல தமிழ்கிட்ட, தமிழை வந்து நீ மனுஷனா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு தான் யோசிக்கிறதுக்கு மூளையே கிடையாது. நம்ம ராகினிக்கு அவங்க எங்கேருந்து யோசிக்க போகிறாங்க? அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல, நம்பலைன்ட்டாங்க. நான் நம்ப மாட்டேன், நீங்கள் தான் வந்து பிளான் பண்ணி அர்ஜுனை வந்து தமிழ் அண்ணா தான் கடத்தியிருக்காரு, கடத்திட்டு வீட்டில் எல்லாருமே சேர்ந்து என்கிட்ட மறைச்சிருக்கீங்க, நான் எத்தனை நாள் தேடி அலைஞ்சிக்கிட்டு கிடந்தேன், ஒருத்தர் கூட வாயை திறக்கலை அப்படின்னு. ஆனால் கோதையம்மாலாம் சொல்கிறாங்க, அவன் மறைச்சி வச்சுருந்தது எனக்கே தெரியாது, அர்ஜுன் கண்டுபிடிச்ச அன்னைக்கு தான் அவன் வந்து சொன்னான், அதுக்கப்புறமே தான் சொன்னான் அப்படின்னு. ஆனால் நம்பவே இல்லை. அப்புறமேட்டு நமச்சி டென்ஷன் ஆயிடுறாரு, நீ ஒன்றும் நம்ப வேணாம், நாங்கள் சொல்கிறத யாரும் நம்ப வேணாம், இங்கே பாரு உன் புருஷனே அவன் வாயிலேருந்து சொன்னதை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை போட்டு காட்டுறாரு. வீடியோவை பார்த்த உடனே அப்படியே உடனே என்னன்னாக்கா அமைதியாகிட்டாங்க. அப்படியே அமைதியாகிட்டு உடனே ஜங் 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 ஜங்னு அங்கே போயிட்டாங்க. அங்கே அவங்க கீ கொடுக்குற பொம்மை மாதிரி ராகினி இங்கே கீ கொடுத்தா அங்கே போவாங்க, அங்கே கீ கொடுத்தோன்னே இந்த பக்கம் வருவாங்கல்ல, அதே போல் நேராக அர்ஜுன் வீட்டுக்கு போய் அர்ஜுன் அர்ஜுன்னா நான் கூட என்னங்க நினச்சிட்டேன், ஆஹா ராகினி திருந்தி திருந்திட்டாங்க, அர்ஜுனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்துட்டு அர்ஜுனுக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அங்கே போனோன்னே இது மாதிரி கேட்குறாங்க. கேட்டவுடனே அவர் தான் சூப்பராக நாடகம் நல்லா ஆக்டிங் பண்ணுவார் நம்ம அர்ஜுனு. அவர் ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்படி இப்படிங்கிறாரு. அப்புறமே மறுபடியும் ஆமான்னு ஒத்துக்கிறாரு. ஆமாம் நான் தான் மறைஞ்சிருந்தேன், தமிழ் மேலே பழிய போடணுன்னு தான் மறைஞ்சிருந்தேன், நீ வேற சொத்து ஃபுல்லாக அங்கே எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தியா, அதுக்காக வேண்டி தான் நான் அப்படி பண்ணினேன் அப்படின்னோடனே இவங்களுக்கு உடனே அதிர்ச்சி ஆகிடுது. அப்போ சொத்துக்காக தான் நீங்கள் இருக்கீங்களா? அப்போ நானும் என் குழந்தையும் முக்கியம் இல்லையா? நீங்கள் காணுன்னொன்னே ரெண்டு நாள் நான் சாப்பிடாம கொள்ளாமல் கடந்து உங்களை எங்கெங்கெல்லாம் போய் தேடுனேன் தெரியுமா? அப்போ நாங்கள் நான்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? சொத்து தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னோடனே, சொத்து தான் எனக்கு முக்கியம்னு நான் சொல்லலை, சொத்து தான் முக்கியம்னா நான் என் பேரில் எழுதி வாங்கியிருந்திருப்பேன், உன் பேரில் தானே நான் எழுதி வாங்கினேன், அந்த சொத்து வந்து எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு ஏமாற்றி உங்கள் அப்பா அம்மா வாங்கி எழுதுனது, அதனால ரெண்டு உயிர் போயிருக்கு எங்கள் வீட்டில். இதே டைலாக்கை திரும்ப பேசுகிறாங்க அவங்க அக்கா அம்மா எல்லாம். உடனே வந்துட்டு இங்கே பாரு ராகினி, சொத்து எனக்கு வந்து திருப்ப திரும்ப வந்து அவங்க கையிலேருந்து அந்த சொத்தை வாங்கினாதான் எங்கள் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்ச மாதிரி, சின்ன வயசுலேருந்து அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே நான் அதுக்காக தான் பழி வாங்கினேனே, நீ வந்துட்டு உன் விருப்பப்படி நீ அவங்க சொத்தை கூட நீ அவங்களுக்கு எழுதி கொடுத்துரு, ஆனால் வந்து நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தேன், இப்போ நீ என்னன்னா இப்படி பேசுகிற, எங்கள் அப் எங்கள் அப்பாவும் எங்கள் அக்காவும் இறந்துருக்காங்க அந்த சொத்தால், ஆனால் இப்போ வரைக்கும் உங்கள் அப்பா அம்மா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்காங்க, எனக்கு சொத்து முக்கியமே இல்லை, அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன், இப்போயும் நான் அதுக்காக தான் நீ எங்கே மாற்றி எழுதி கொடுத்துருவியோன்னு பயத்தில் தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் நடிச்சிட்டு போயிட்டார். நம்ம ராகினி வழக்கம் போல் அர்ஜுன் பேசுனதை கேட்டு ஆஃப் ஆகிட்டாங்க. அப்படியே கீ கொடுக்கல, ஆஃப் ஆகிட்டாங்க. இதோட மறுபடியும் என்னான்னு கேட்டாக்கா, இப்போ இந்த பக்கம் வளகாப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ் வீட்டு குரூப்பு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு ரொம்ப கிராண்டாலாம் பண்ண வேணாம், கோயிலே வச்சு சிம்பிளாக பண்ணிடலாம், சும்மா தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேரை சொல்லி சிம்பிளாக கோயிலே பண்ணிடலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே நடேசன் ஃபோனில் பேசிக்கிட்டே வராரு, வக்கீல்கிட்ட பேசிக்கிட்டு வராரு. இதை மாதிரி நாளைக்கு வந்து கோர்ட்டில் வந்து ஹியரிங் வருது, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோன்னே உடனே குடும்பமே சேர்ந்து ராகினி வந்து நம்ம பக்கம் தீர்ப்பு சொல்லுவாளா அவங்க பக்கம் தீர்ப்பு சொல்லுவாளா தெரியலையேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு நம்ம சரஸ்வதி சொல்கிறாங்க, அது எப்படி அவள் வந்துட்டு ராகினி வேற இப்போ நம்ம மேலே கோவமாக இருப்பா, அவள் புருஷனை வந்துட்டு வேற இவர் வச்சு அடி அடித்து வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு, அந்த கடுப்பில் இருப்பா, அதனால் கண்டிப்பாக அவள் நம்ம பக்கம் தீர்ப்பு சொல்ல மாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கோதை அம்மா வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து ராகினி என்னோடய பொண்ணு, நான் வளர்த்த வளர்ப்பும் கண்டிப்பாக அது வந்து வீண் போகாது, கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்து நம்ம பக்கம்தான் பே தீர்ப்பு சொல்லுவாள். இப்போ வந்து கண் அவன் சொத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்கிறத இந்த வீடியோ பார்த்து அவள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பா. இப்போ வந்து அவன் கெட்டவன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பா. கண்டிப்பாக நம்ம பக்கம் தான் அவள் தீர்ப்பு சொல்லுவாள், எனக்கு நம்பிக்கை இருக்குது, ராகினி மாற்றி பொய் பேச மாட்டா, அவள் வாயில் பொய் வராது, என் பசங்களை நான் அப்படிலாம் வளர்க்கலை அப்படின்னு இவங்க ரொம்ப சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க ராகினிக்கு. இப்போ வந்து கோர்ட்டில் நிற்கிறாங்க எல்லோரும். அங்கே கோர்ட்டில் நிற்கும் பொழுது வராங்க ராகினியும் அர்ஜுனும். இப்போ இப்போ கோதையம்மா இங்கேருந்து நேராக போய் ராகினிகிட்ட போய் பேச போகிறாங்க. ஆனால் வந்துட்டு டக்குன்னு நம்ம தண்டசோறு மாமா சொல்கிறாரு, அவங்கக்கிட்ட எதிர்த்தரப்பு ஆளுங்கள்ட்ட நமக்கு என்ன பேச்சு, நீ வாமா உள்ளே வாமான்னு கூப்பிட்டு போகிறாரு. ராகினி அவங்க தான் கீ கொடுத்தோன்னே பின்னாடியே போவாங்கல்ல, அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ளே போனோன்னே கேஸ் நடக்குது. இவங்க பக்கம் உள்ள இதை இவங்க சொல்கிறாங்க, அவங்க பக்கம் உள்ளதை அவங்க சொல்கிறாங்க. இப்போ வந்து நீதிபதி சொல்கிறாரு ராகினிக்கிட்ட, போன வாட்டியே நான் வந்து சொன்னலம்மா, நீங்கள் யோசித்து முடிவு எடுத்தீங்களா, நீங்கள் சொ மா சொத்தை மாற்றி எழுதி கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் நம்ம ராகினி டக்குன்னு எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் அப்பா அம்மா மனசார எனக்கு எழுதி கொடுத்தாங்க, அதை எனக்காக அவங்க தெரிஞ்சு தான் எழுதி கொடுத்தாங்க. இப்போ வந்து அவங்க பசங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க மாற்றி எழுதி கேட்குறாங்க, நான் எப்படி கொடுக்க முடியும்? என் புருஷன் வந்துட்டு ஏமாத்துக்காரெல்லாம் கிடையாது, அவர் நல்லவர் தான், அவர் வந்துட்டு ஏமாற்றியெல்லாம் சொத்தை எழுதி வாங்கலை, இவங்க தான் மனசார எனக்கு எழுதி கொடுத்தாங்க. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் பசங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு திரும்ப சொத்து வேணும்னு கேட்குறாங்க, நான் எப்படி எழுதி கொடுக்க முடியும், நான் எழுதி கொடுக்க மாட்டேன், அது சொத்து ஃபுல்லாக எனக்கு தான் சொல்லி அவங்க சொல்கிறாங்க ராகினி. நம்ம கோதையம்மா முகத்தில் நல்லா கொல கொல கொலன்னு கறியை குழச்சி தடவிட்டாங்க. அவங்க தானே சொன்னாங்க, என் பொண்ணு என் பொண்ணு பொய் சொல்ல மாட்டா, என் பொண்ணு தர்மத்துக்கு படி தான் நடப்பா, என் பொண்ணு வந்து நியாயமாக நடப்பா, நேர்மையாக நடப்பா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடை மீறி நடக்க மாட்டா. அதெல்லாம் ராகினி அப்படி தான் இருந்தாங்க. இப்போ தான் அர்ஜுன் கையில் உள்ள கீ கொடுக்குற பொம்மை ஆகிட்டாங்களே அவங்க. இப்போ வந்து இதோட இருக்குது. நம்ம கோதை அம்மாவுக்கு அழுவையும் ஆத்திரமும் வருது, அதிர்ச்சியில் இருக்குது. ஆனால் தமிழ் மட்டும் சொன்னார், ராகினியை நம்பாதீங்க, ராகினி இப்போ வந்து அவள் கண்ட்ரோலில் கிடையாது, அர்ஜுன் சொல்கிறபடி தான் செய்வான்னு சொன்னார் அவர் தமிழ். அதே போல் தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
என்ன பண்ண போகிறாங்களோ தெரில. ஆனால் வந்து ராகினி வந்து புரிஞ்சிக்கணும், அர்ஜுனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விட்டு பிடிக்கணும். கொஞ்சம் இவங்க விட்டுறணும், கண்டுக்கக்கூடாது ராகினியை. கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்கள வீட்டு பக்கமே சேர்க்கக்கூடாது. அவங்க வீட்டுக்கு வந்தால் கூட கண்டுக்கக்கூடாது, போய்கிட்டே இருமான்றணும். இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் கூட கொடுக்கக்கூடாது. இப்போ இப்போ ஹாஸ்பிட்டலில் கொடுக்கக்கூடாது. அதையும் இப்போ எழுதி கொடுத்தாக்கா சூப்பராக மாற்றி எழுதி கொடுத்துருவாங்க அர்ஜுன் பேரில். கொஞ்ச நாள் வரைக்கும் நீ இந்த போய் வீட்டு பக்கம் வராதம்மா, நீ அங்கேயே இருந்து உன் புருஷன் உன் மாமியார் உன் நாத்தனார் இருக்காங்க, அவங்க தான் உனக்கு முக்கியம் தானே நீ கோர்ட்டில் வந்து பொய் சொன்ன, எங்கள் மேலே தப்பாக இருக்கிற மாதிரி பொய் சொன்னில, ஓகே நீ அங்கேயே இருந்து உன் குடும்பத்தை பாரு, இந்த பக்கம் வராத, நாங்கள் தப்பானவங்களாவே இருக்கோம், நாங்கள் கெட்டவங்களாவே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கோதையம்மா முடிவெடுத்து ராகினியை வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது. ஆனால் கோதையம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இப்போ வந்துட்டு நம்ம சரஸ்வதிக்கு வளகாப்பு உடனே என்ன பண்ணுவாங்க, ராகினியை கூப்பிட்டாதான் ராகினி என்ன பண்ணுவா, பாவம் அவளுக்கு யார் இருக்கா நம்மளை விட்டா, அதனால் வந்து ராகினியை அவள் புருஷன் புள்ள அவங்க மாமனார் வீடு எல்லாரையும் கூப்பிடணும் அப்படிம்பாங்க. உடனே இவங்க தமிழ் என்ன பண்ணுவார், உடனே போய் கூப்பிடுவார். உடனே குடும்பத்தோடு வந்து இங்கே நடு வீட்டில் வச்சு பந்தி வைப்பாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு இப்படி கை கழுவுறதுக்காட்டியும் தமிழை பற்றி தப்பாக பேசுவார் அவர். அது தமிழை எப்படி கீழே தள்ளலான்னு பிளான் போடுவார். ஆ இதெல்லாம் யாராவது நிஜத்தில் பண்ணுவாங்களா? இந்த அளவுக்கு கொடுமை பண்ணுறவங்கள அவங்க மூஞ்ச கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கோதையம்மா இப்போ அதை தான் பண்ணுவாங்க. அப்படி என்ன பொண்ணு, நம்மளை புரிஞ்சிக்காத பொண்ணு ஒரு பொண்ணாங்க. அதே வந்துட்டு அர்ஜுன் நாடகம் ஆடி வீட்டில் சொல்கிறாரு, எங்கள் அப்பா அம்மாவை ஏமாற்றி உங்கள் அப்பா அம்மா சொத்தை எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாரு. ஒரு நல்ல மனநிலையில் இருக்க பொண்ணு என்ன சொல்லுவாங்க, எப்படி எங்கள் அப்பா அம்மா ஏமாற்றி எழுதுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் அப்பா கடன் பிரச்சனை தாங்க முடியாமல் அந்த கம்பெனியை விற்க போனார், எங்கள் அப்பா அம்மா வாங்கினாங்க, ஏலத்தில் வந்ததை எங்கள் அப்பா அம்மா வாங்கினாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன இருக்குது, ஏமாற்று வேலை இதில் என்ன இருக்குது? ஏமாத்துறதுன்னு கேட்டாக்கா பத்திரத்தை அண்ணா நகர் வீட்டை எழுதி கொடுக்க போகிறப்ப கம்பெனி பத்திரத்தை வச்சு மாற்றி கையெழுத்து வாங்கினீங்களே அதுதான் ஏமாற்று வேலை. எங்கள் அப்பா அம்மா அப்படியா ஏமாத்துனாங்க உங்கள் அப்பாவை? பணத்தை ரெடி பண்ணுறதுக்காட்டியும் பணம் ரெடி பண்ண முடியல, அதுக்குள்ளே ஏலத்துக்கு போயிடுச்சு வீடு, ஏலத்தில் போய் எங்கள் அப்பா அம்மா வாங்கினாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன தப்பு இருக்குது, எதுக்காக எங்கள் அப்பா அம்மாவை ஏமாத்துனாங்க ஏமாத்துனாங்கன்னு இதையே சொல்கிறீங்க? கல்யாணம் நின்று போச்சுன்னு உங்கள் அக்கா இறந்தாங்க, உங்கள் அப்பா கம்பெனி போயிடுச்சே ஏலத்துலன்னா அவர் செத்து போனார், இதுக்கும் எங்கள் அப்பா அம்மா செத்து போனது எங்கள் அப்பா அம்மா ஏமாத்துனதுல என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது ஏமாத்துறதுன்னு ஒரு பொண்ணு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அர்ஜுன் என்ன சொன்னாலும் அப்படியே எமோஷ்னலாக அப்படியே வந்துட்டு ஆஃப் ஆயிடுறாங்க நம்ம ராகினி. அதே எமோஷ்னலாக அண்ணன் தம்பிங்க மேலே காட்ட மாட்டுறாங்க, அப்பா அம்மா மேலே காட்ட மாட்டுறாங்க. அப்போ அவங்க உஷாராக தானே இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் புருஷன்தான் முக்கியம்னு நிற்கிறாங்க அவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஆடுறாங்க நம்ம தமிழ், சரஸ்வதி, வசு எல்லாம். அதுலேயும் அண்ணன் பொண்டாட்டிலாம் இதை மாதிரிலாம் நமக்கு கிடச்சிதுன்னா நம்மெல்லாம் அடுக்குமாடி அடுக்கு வச்சு கட்டிடலாம். சரஸ்வதியும் வசுவும் இன்னும் கொஞ்சம் தாங்கு தாங்குன்னு ராகினியை தாங்குறாங்க.
ம் அதில் வேற அர்ஜுனை வேற இவர் ரெண்டு நாளாக கட்டி வச்சு அடிச்சிட்டாராம். நம்ம சரஸ்வதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அர்ஜுனை வேற இவர் க கடத்தி வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காரு பாவம் அப்படின்னு ரொம்ப சரஸ்வதி பாவப்படுறாங்க. அதனால தான் பாவப்பட்டதுனால தான் இப்போ வந்துட்டு இவங்களுக்கு வை குழந்த பிறக்கிறப்ப பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். ஒரே ஒரு நாள் ரெண்டு நாள் கார சாப்பாடு சாப்பிட்டதுக்கே அவருக்கு அல்சர் வந்துருச்சு. பத்து நாள் பதினஞ்சு நாள் கார சாப்பாடே சாப்பிட்டாங்களே உள்ள, அது அந்த கோபம் கொஞ்சம் கூடவா மனசுக்குள்ளே இருக்காது? இப்படி தாங்க இருக்குது. ராகினி வந்து மாற்றி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்போ அதிர்ச்சியில் உட்காந்துருக்காங்க நம்ம கோதையம்மா. இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ நமக்கு தெரியாது. தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. ஆனால் ராகினி பண்ணுறது சரியாக தப்பான்னு நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன், கமெண்ட் பண்ணுங்கள். ராகினி பண்ணுறது, ராகினி நல்ல நிலமையில தான் இருக்காங்களானே டவுட்டாக இருக்குது. இதில் வேற வந்துட்டு அர்ஜுன் சொல்கிறாரு நீதிபதிக்கிட்ட, அவருக்கு வந்துட்டு காசு மேலே, அடுத்தவங்க காசு மேலெல்லாம் ஆசை இல்லையாம், அடுத்தவங்க சொத்து பத்து மேலெல்லாம் ஆசை கிடையாதான். அவர் சொல்கிறாரு, என் ஒய்ஃபு என்ன சின்ன குழந்தையா, டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, டாக்டர் அவங்க, அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லி கொடுக்குறது, அவங்களுக்கு தெரியாதா, அவங்க தெளிவாக தான் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவ்வளோ பொய்யையும் ராகினிக்கு எதுக்கு தான் சொல்கிறாரு? அதே வாயால் தான் சொன்னார், சொத்து தான் எனக்கு முக்கியம், சொத்துக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணுனேன்னு சொல்கிறாரு. அதே வாயால் கோர்ட்டில் சொல்கிறாரு, எனக்கு சொத்து மேலெல்லாம் அக்கறை கிடையாது அப்படின்னு. அப்போ ராகினி இது எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு அப்போ அர்ஜுனுக்கு ஜால்ரா தானே அடிக்கிறாங்க. அர்ஜுன் போகிற தப்பான வழிக்கு அவங்க ரூட்டு போட்டு கொடுக்குறாங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது, ஏது தான் நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. திங்கக்கிழமை அன்றைக்கி வளகாப்பு வைப்பாங்க. வளகாப்பில் நம்ம ராகினி தான் மொதல் இடத்துல நிற்பாங்க, ராகினியும் அர்ஜுனும். பாருங்கள், அதுதான் நடக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உண்மையிலே உண்மையிலே இந்த நாடகத்தை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிறது நான் தான். உண்மையிலே நான் உண்மையிலே டென்ஷன் ஆகி தான் உட்காந்துருக்கேன். பார்க்கும்போது ராகினியை பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம் வருது. கொஞ்சம் நஞ்ச கோவம் கிடையாது. ராகினி அப்படியே மாற்றி சொன்ன உடனே, எங்கள் அப்பா அம்மா விருப்பப்பட்டு தான் எனக்கு எழுதி கொடுத்தாங்கன்னு சொன்ன உடனே அர்ஜுன் சிரிப்பை பார்க்கணுமே, அந்த நயவஞ்சக சிரிப்பு. ஒரு சப்ஸ்கிரைபர் சார் ஒருத்தர் சொன்னார், வந்து வீரமணின்னு சார் ஒருத்தவங்க சொன்னாங்க, வந்து அந்த அர்ஜுன் வந்து இந்த மாதிரி சிரிக்கிறத பார்த்தாலே டென்ஷன் வருதுன்னு நான் சொன்னேன் பாருங்க. அதுக்கு அவர் சொன்னார், அதுதான் மேடம் நயவஞ்சக சிரிப்பு அப்படின்னு சொன்னார். அது கரெக்டு தான். அந்த ஐயோ அந்த சிரிப்பை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோபம் வருது, நக்கலாக அந்த சிரிப்பு. ம் அதுக்கு தகுந்த மாதிரி ராகினி ஜால்ரா அடிக்கிறாங்க அர்ஜுனுக்கு தகுந்த மாதிரி. ஆ ஒருத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியே இருந்தாலும் இவங்க என்ன கேட்கணும், அப்படியா இருந்தாலும் அந்த ஒரு கம்பெனியை தானே உங்கள் அப்பா விற்றாரு. அப்படியா இருந்தாலும் அவங்க கேட்கணுமா இல்லையாங்க? உங்கள் அப்பா விற்றது அந்த ஒரு கம்பெனி, உங்கள் அப்பாவால் வா வாங்கினது அந்த ஒரு கம்பெனி, அந்த ஒரு கம்பெனியை மட்டும் தான் நீங்கள் எழுதி வாங்கியிருக்கணும். நீங்கள் மொத்த சொத்தையும் தானே எழுதி வாங்கியிருக்கீங்க. அந்த கம்பெனியில் எங்கள் அண்ணன் கஷ்டப்பட்டிருக்காரு, எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எல்லோரும் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ரெண்டு யூனிட் வாங்கினாங்க. அந்த அண்ணா நகர் வீடெல்லாம் அதுக்கப்புறம் வாங்கினது. அந்த வீடெல்லாமா அவங்க அப்பா வச்சுருந்தாரு?
அந்த வீடெல்லாமா அந்த அர்ஜுனோட அப்பா வச்சுருந்தாரு? அவர் கம்பெனி மட்டும்தானே வச்சுருந்தாரு. இவங்க கேட்க தெரியாதா? படித்து தானே இருக்காங்க, ஏன் கேட்க வேண்டியதானே? உங்கள் அப்பா வந்து அந்த கம்பெனி மட்டும்தானே வச்சுருந்தாரு, அந்த கம்பெனியை மட்டும்தானே நீ எழுதி வாங்கியிருந்துருக்கணும். நீ என்னத்துக்கு வீடு வாசல்லாம் எழுதி வாங்கின? மொத்த சொத்தையும் ஏன் எழுதி வாங்கின? அப்போ நீ தானே அராஜகம் பண்ணுறேன்னு கேட்கணுமா கேட்கலையா? இவங்க தானே கேட்கணும் அதை. அப்போ எல்லாத்துக்கும் அர்ஜுனுக்கும் துணை போகிறாங்க அவங்க, அவ்வளோதான். அப்போ சொத்து மேலே முழுக்க முழுக்க ஆசை இருக்கிறது ராகினிக்கு தான். பார்க்கலாம். இது பத்தாதுன்னு வேற ரெண்டு கோடிக்கு கடனை வாங்கி இந்த மனுஷன் ஆஸ்பத்திரி வேற வாங்கி கொடுத்துருக்காரு. யாராவது இந்த காலத்தில் அப்படி இருப்பாங்களா? ஆ? ஒரு நூறுரூவா ஆயிரரூபா ஐநூறுரூவா அக்கா தங்கச்சிக்கு செய்கிறதுக்கே கணக்கு பார்க்குறாங்க. ஆ? இவ்வளோ சொத்து பிரச்சனையும் நடக்குது. அவ்வளோ சொத்தையும் ராகினி பேரில் எழுதி வச்சது பத்தாமல் ரெண்டு கோடி ரூபாய்க்கு பேங்க்கில் லோனை போட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் வேறு வாங்கியிருக்காங்க. பாருங்கள், பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய இந்த நாடகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.